ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி எபிசோடு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரம்பமே ஸ்கேன் பண்ண வந்திருந்ததுலேருந்து தான் காமிச்சாங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே அந்த ஸ்கேனிங்லேயே போயிடுச்சு. ரெண்டு பேருக்கும் ஸ்கேன் பண்ணுறது, தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் தண்ணி குடி தண்ணி குடின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு காவேரியை கூப்பிடுறாங்க ஸ்கேன் பண்ணுறதுக்காக. காவேரி உள்ளே போகிறாங்க. அந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க டாக்டர். உடனே ஹஸ்பண்டும் பார்க்கலான்னு சொன்னீங்களே, எனக்கு தெரிஞ்சு விஜய் முன்னாடியே ஸ்கேனிங்கெல்லாம் பார்த்தா மாதிரி தான் ஞாபகம். 5வது மாதம் தான் பார்க்கணுன்னு சொன்ன மாதிரி காவேரி கேட்குறாங்க. அப்பயும் ஆமாம் ஹஸ்பண்ட் வந்தால் உள்ளே அனுப்புங்க அப்படின்ற மாதிரி உள்ளே அனுப்புகிறாங்க. ஹஸ்பண்ட் போய் நின்று பார்க்குறாரு. கை கால் தலை மூஞ்சி இதெல்லாம் காட்டுறாங்க. மூஞ்சி திருப்பிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பாப்பா அப்படின்ட்டு. ரொம்ப அழகாக யாரோட ஸ்கேனுன்னு தெரில, ஆனால் ரொம்ப க்யூட்டாக கொஞ்சம் வளர்ந்த மாதிரி காட்டுறாங்க குழந்தைய. விஜய்க்கு ஒரு பயம் இருக்குது, குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆனால் சீஃப் டாக்டர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் கங்காவை கூப்பிடுறாங்க. கங்கா ஸ்கேனிங்க்கு போய் படுத்துட்டு இருக்கும்போது அம்மா உங்கள் ஹஸ்பண்ட் வந்திருக்காருன்னு கேட்டு ஹஸ்பண்ட் வரல அப்படின்ன உடனே அம்மாவை கூப்பிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மாலாம் உள்ளே அலோவ் பண்ண மாட்டோம், ஹஸ்பண்ட் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா இது கொடுமை, எனக்கெல்லாம் எங்கள் அம்மா ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க, புதுசாக சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. மேபி ரூல்ஸ் அப்படி இருக்கோ என்னவோ தெரியல. அந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்கேன் பண்ணி முடிச்சுட்டு டாக்டரை போய் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு கங்காவை கூப்பிடுறாங்க. ஆனால் அம்மா எதையோ யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கவும் வாக்கா போகலாம் அப்படின்னு, நீ வர வேணாண்டி அம்மா வரட்டும் அப்படின்ட்டு. அம்மாவுக்கு அப்போ கூட அந்த நினைவு இல்லை. காவேரியோட குழந்தைய பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க, எந்த வித பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா என் புருஷன் இல்லை, நான் மட்டும் தனியாக தான் போகணுமா, நீ வரமாட்டியா அப்படிங்கிற மாதிரி. உன் பேரை கூப்பிட்டதையே அம்மா கவனிக்கலக்கா, ஏன்க்கா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி வாடி போகலாம் அப்படின்னு சொல்லி அப்பயும் சாரி கேட்குறாங்க அம்மா. ஆனால் அது சமாதானம் ஆகலை. கங்கா உள்ளே போகிறாங்க. போய் டாக்டர்கிட்ட பேசும்போது குழந்தை நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குன்ட்டு, எந்த வித பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு. எந்த வித பிரச்சனையும் இல்லை, இவ தான் சும்மா பயந்துட்டு இருந்தா டாக்டர் அப்படின்ற மாதிரி அம்மா பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு வந்த உடனே அடுத்தது காவேரி. காவேரிக்கும் இங்கே அம்மா போகிறேன்னு சொல்கிறாங்க. அம்மா ஒருத்தர் தாம்மா அலோவ் பண்ணுவாங்க, நீ போவாத அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் உட்காரு அப்படின்ட்டு அம்மாவும் உள்ளே போகிறாங்க. ஒரு பயம், அம்மா போட்டதுனால குழந்தைக்கு எதுவும் ஆயிருக்கக்கூடாது அப்படின்ட்டு அதை பற்றி கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை, ரொம்பவே ஆரோக்கியமாக நல்லா ஹெல்த்தியாக இருக்குது குழந்தை அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஒரு திருப்தி இருக்குது. முக்கால்வாசி காவேரியை வச்சுட்டு தானே விஜய் பேசினார், இது எப்போ சொன்னாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா விஜய்கிட்ட வந்து 5வது மந்த்து ஸ்கேனு ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு காவேரி வந்து ஒரு பக்கம் வருத்தப்படுறாங்க. அம்மாவுக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படின்ட்டு, நீயும் சொல்லவே இல்லையம்மா அப்படின்ட்டு, குழந்தை நல்லா இருக்குல்ல அது போதும் அப்படின்ட்டு. வெளில வந்தும் அவங்க பேசும்போது கங்கா இல்லை அந்த இடத்துல. அதை கேட்டிருந்தாலாவது கங்கா கொஞ்சம் திருப்தியாக இருப்பாங்க. அதையும் கேட்காதனால கொஞ்சம் காண்டில் தான் இருக்காங்க. கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்ன உடனேவே அவளுக்காக கோயிலுக்கு போகணுமா, வேண்டுதல் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வன்மம் இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லை, அங்கே போய் அங்க பிரதேசனம் ரெண்டு பேரும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால குனிய முடியாது. மாமியாருக்கு அந்த புடவை இழுத்து விடுறது, உருட்டி விடுறது எல்லாத்தையும் மருமகன் ஒரு அம்மா ஸ்தானத்துலேருந்து, பையன் ஸ்தானத்துலேருந்து செஞ்சிட்ருக்காரு. நாளைக்கு எபிசோட் இன்னுமே கடுப்பில் தான் இருப்பாங்க. என் குழந்தைக்கும் பிரச்சனைன்னு நான் பயந்துட்டு தான் இருந்தேன் ஆகக்கூடாதுன்னு. ஆனால் நீ அவள் குழந்தைக்கு மட்டும் வேண்டுதல் வைக்கிறல்ல, நல்லா இருக்க குழந்தைக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னும் கடுப்பாக தான் இருக்க போகிறாங்க. கங்கா குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுப்பா, ஆச்சு அவ்வளோதான், அம்மா தலையை உருட்டி எடுத்துருவாங்க. கண்டிப்பாக இதை பற்றி அம்மா கிட்ட வந்து சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது கங்கா. பார்க்கலாம், வெயிட் பண்ணி.